ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெம்மியான ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான். இன்றைக்கி கிளைமேட் வந்து செம்ம சூப்பராக இருந்ததுங்க. ஒரே மழை தான், ஒரே சாரலாக இருந்தது. பசங்க சூடாக எதனா கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து செக் பண்ணி பார்த்தேன், காலிஃப்ளவர் இருந்தது. அதை சிக்ஸ்டி ஃபைவ் போடலான்னு சொல்லிட்டு தான் ஹாட் வாட்டர் வச்சுருக்கோம். அதில் நறுக்கி மஞ்சத்தூள் சால்ட்டு போட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே எடுத்துலாம். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, குழஞ்சிரும். சும்மா அதில் இருக்கிற வந்து பூச்சி, கண்ணுக்கு தெரியாத பூச்சி இருந்தால் அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு எடுக்கிறோம். எடுத்துட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் ஒரு சில இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். தென் வந்து அரிசி மாவு, ஓகேங்களா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான், ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு. இது எல்லாமே போ போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நான் சால்ட்டு, குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா இது நல்லா வந்து ஆட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் கரம் மசாலா போட்டால் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பிடிக்கும். அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா போடலாம், அது கூட நல்லா தான் இருக்கும், ஓகேங்களா. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து சால்ட் இருக்கா பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டு டைம் ஒரு ரெண்டு பீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் சால்ட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் போடலாம். நல்லா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தால் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.